மூன்று முதல் நான்கு ஐந்து லட்சம் வாக்குகளை அந்த சங்கு சின்னம் பெறுமாக இருந்தால் இலங்கையில் பாரிய அளவில் இலங்கை தமிழர்கள் இன்று தமிழர்கள் இந்த தேர்தலை அவரின் எண்ணத்தில் அவரின் திசைகாட்டலில் பார்க்காது தங்களுடைய ஒரு தெளிவான பார்வையில் தான் இந்த தேர்தலை அணுக வேண்டிய நிலை இருக்கின்றது. சுமந்திரன் அவர்களால் தேர்தல் முடிவு எவ்வாறாக இருக்கும், தன்னுடைய தனிப்பட்ட அரசியல் எதிர்காலம் எவ்வாறாக நகர்த்தலாம் என்ற கோணத்தில் பார்க்கப்பட்டதாகத்தான் தென்னிலங்கை வேட்பாளர்களை தாங்கள் எடுத்து நோக்குவதாகவும் அவர்களை எல்லோருடைய தேர்தல் அறிக்கைகளையும் பார்த்துத்தான் நாங்கள் இந்த முடிவுக்கு வந்ததாக அவர்கள் சொன்னாலும்,
கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
இலங்கை தமிழர்களாகிய நாங்கள் இன்றைய சூழலில் இந்த தேர்தலை எப்படி கையாள்வது, எப்படி பார்ப்பது, மக்களை எந்த நிலையில் இட்டு செல்வது என்ற பார்வையை எண்ணும் போது இந்த நேரத்திலே இவை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டி எண்ண வேண்டி இருக்கின்றது. என்னை பொறுத்த மட்டில் நான் சிறுவனாக இலங்கை தேர்தல்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு காலத்திலிருந்து நோக்கிக் கொண்டு கவனித்து வருகின்றேன். மிகவும் வயது அகவை கூடிக்கொண்டு வருகின்ற வேளையிலே நான் அரசியலில் ஈடுபடாவிட்டாலும் அரசியலில் செயல்படாவிட்டாலும் அவற்றை உன்னிப்பாக கவனித்து வருகின்றதில் இருந்து சிலவற்றை நான் தெளிவாக பொருந்தி வைத்திருக்கின்றேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே இலங்கை இன்று ஏன் இந்த நிலைமை என்று பார்த்தால், முதலாவதாக நான் வள்ளுவர் சொன்ன கருத்தையே முதலில் பார்க்கின்றேன். இலங்கையிலே இனப்பிரச்சனை இருப்பதால் தான் இந்த பொருளாதார பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது. அதனால் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த பெரிய வறுமை நிலை இலங்கைக்கு ஏற்பட்டு உலக நாடுகளில் ஒரு கடன் நாடாக அடையாளப்படுத்தப்பட்டு மக்கள் வரிசையில் நின்று அன்றாட தேவைகளை நிவர்த்தி செய்ய தீர்வு காண வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருந்தது. அது உண்மையிலேயே இந்த உட்பகை என்பது, அதாவது இனங்களுக்கு இடையிலான பிரச்சனையாக இலங்கையில் தீர்வின்றி இருப்பதும், அதைக்கு தீர்வு காண இலங்கை தமிழர்களாகிய எம்மவர்கள் ஒரு போராட்ட குழுக்களாக புறப்பட்டமையும், அதற்குள்ளும் உட்பகைகள் ஏற்பட்டு அவை சிதைந்து இன்றைய நிலைமையில் நாங்கள் இருக்கின்றமையும் இந்த இலங்கையின் இன்றைய சூழல் ஏற்பட காரணம். ஆகையாலே இலங்கை தென்பகுதி ஈழத்தமிழர்களின் தாயக நிலம் என்ற கோணத்தில் நாங்கள் எண்ணும் போது பார்க்கும் போது இந்த தேர்தலை எவ்வாறு அணுகுவது என்ற முக்கிய ஒரு நிலை எங்களுக்குள் ஏற்படுகின்றது. அந்த வகையில் பார்க்கும்போது இலங்கையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு உலக பணக்கார நாடான வல்லரசான அமெரிக்க நாட்டு தேர்தல் முறையான தலைவர் தேர்வு முறை இலங்கையின் முன்னநாள் ஜனாதிபதி ஏ ஆர் ஜெயவர்தனா அவர்களால் எழுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலாக வைக்கப்பட்டு எழுபத்தி எட்டாம் எழுபத்தி எட்டாம் ஆண்டு அந்த குடியரசுத் தலைவர் ஆட்சி முறை இலங்கைக்கு வருகின்றது. அந்த வரும்போது முதல் நடந்த தேர்தல் நாடகங்களே மக்களுக்கு இன்று தெரிய வேண்டிய நிலை இருக்கின்றது. அன்று இன்று தேர்தலை வடபகுதி வடக்கு கிழக்கிலே நிராகரிக்கின்ற வெறுக்கின்ற இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியானது அதன் அன்றைய தலைவராக இருந்த குமார் பொன்னம்பலம் அவர்கள் அந்த தேர்தலில் நின்றார். பூநகரியிலே வந்து அவர் பிரச்சாரம் செய்யும் போ அந்த தேர்தல் பரப்புரை செய்யும் போதும் அதை கேட்டுக்கொண்டு நின்றவன் நான். பின் அங்கு ஏற்பட்ட ஆஹ் சூழல் காரணமாக அவர் அந்த தேர்தலில் இருந்து விலகி இருந்தார். அப்போது தமிழரசு கட்சியின் தலைவராக எதிர்கட்சி தலைவராக இருந்த அமுதலிங்கம் அவர்கள் வந்த அமுதலிங்கம் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக வந்த அமுதலிங்கம் அவர்கள் அந்த தேர்தலிலே தலைமை தாங்கி தமிழர் விடுதலை கூட்டணி என்ற கட்சியாக நின்று அந்த தேர்தலை சந்திக்கின்றார்கள். சந்திக்கின்ற பொழுது குமார் பொன்னம்பலம் அவர்கள் அந்த மக்களாட்சி தலைவராக தேர்தல் நின்றதை எதிர்த்தார்கள். ஆனால் ஜே ஆர் அவர்களோடு ஒரு மறைமுக உடன்பாட்டுக்குள்ளே இன்று பேசப்படுவது போன்று மக்கள் பார்ப்பது போன்று ஒரு மறைமுக உடன்பாடுகள் தங்கள் தேர்தல் வெற்றிக்காக அந்த தென்பகுதி தலைவர்கள் செய்து கொண்டார்கள். அந்த வகையில் ஜே ஆர் தமிழர் விடுதலை கூட்டணி தலைவர்களுடன் உங்கள் வாக்குகளையும் எனக்கு விழச் செய்யுங்கள், பின் நாங்கள் இரு பகுதியினரும் சேர்ந்து இன பிரச்சனையை அல்லது தமிழர் பிரச்சனையை பார்த்து கொள்ளலாம் என்ற தந்திரமான முறையை அவர் அணுகி கொண்டார். அதற்கு நம்பிய தலைவர்கள் எங்களுடைய வாக்குகளை அதற்கு முன் ஏற்பட்ட இயற்கை மழைவீழ்ச்சி இன்மை காரணமாக ஏற்பட்ட வறுமை காரணமாகவும் வடபகுதி மக்கள் அந்த ஜேஆரின் தந்திரத்துக்கு வாக்களித்து அவர் அதிக அதிக பெரும்பான்மையான வாக்கில் வென்றார். வென்றதும் அவர் செய்த முதல் வேலை, தமிழர் விடுதலை கூட்டணி பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திலே இருக்க முடியாத ஒரு சட்டத்தை கொண்டு வரார். அந்த நிலையிலே தமிழரசு கட்சி அன்று தங்கள் உறுப்பினர் பதவிகளை இழந்து இந்தியாவுக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. இவ்வாறுதான் இன்று அன்றைய தமிழரசு கட்சியும் இன்றும் அவ்வாறுதான் செயற்படுகிறது போன்றுதான் எங்களுக்கு தோன்றுகின்றது. அவர்கள் வெல்வதற்காக ஒரு உடன்பாட்டுக்கு போல் பேசிக் கொள்வார்கள், எதையும் எழுதி கொள்வதில்லை. ஆனால் இன்று அதே போன்று அவர்கள் சில உடன்பாடுகளை சொல்லிக் கொள்ளுகின்றார்கள். பதிமூன்றாவது திருத்த சட்டம், அடுத்தது மாகாண சபை சுயாட்சி, இவ்வாறானவற்றை சொல்லி தமிழரசு கட்சியை தங்களுடைய ஆதரவு கட்சியாக தமிழர்களுக்கு காட்ட அவர்கள் முனைகின்றார்கள். முனைந்து இன்று திரு நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் சயித் அவர்களுக்கு ஆதரவு வழங்குவதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். அதை தமிழரசு கட்சி அறிவிப்பாக அவர் வெளிக்காட்டினாலும் அது ஒரு தனிநபர் அறிவிப்பாகத்தான் என்னை பொறுத்த மட்டில் பார்க்க முடிகின்றது. ஏனென்றால் அதற்கான எந்த விதமான ஒரு கட்சியான ஒரு ஜனநாயக முறை நடவடிக்கைகளும் சரியாக நடந்ததாக மக்களால் பார்க்கப்படவில்லை. அந்த வகையிலே அந்த தீர்மானத்தை, முதலாம் தேதி நடந்த தீர்மானத்தை சரியானதாகவும் மக்கள் உணரவில்லை. ஆகையாலே இங்கே தமிழரசு கட்சி ஒரு மக்களை ஒரு குழப்பகரமான நிலையில் வைத்திருக்கின்றது. அந்த நிலையில் அந்த குழப்பத்தை உருவாக்கியவர் யார் என்றால் தமிழரசு கட்சியை அங்கே வழக்கு வழக்காடு மன்றத்தில் கோர்ட்டில் கொண்டை விட்டிருப்பவர் தான் இந்த தீர்மானங்களை தன்னிச்சையாக எடுப்பதாகவே மக்கள் உணர்கின்றார்கள். அதைத்தான் நானும் அவ்வாறுதான் நானும் எண்ணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே இன்று இந்த தமிழரசு கட்சியானது தென்னிலங்கை வேட்பாளர்களை தாங்கள் எடுத்து நோக்குவதாகவும் அவர்களை எல்லோருடைய தேர்தல் அறிக்கைகளையும் பார்த்துத்தான் நாங்கள் இந்த முடிவுக்கு வந்ததாக அவர்கள் சொன்னாலும் இது ஒரு சுமந்திரன் அவர்களால் தேர்தல் முடிவு எவ்வாறாக இருக்கும், தன்னுடைய தனிப்பட்ட அரசியல் எதிர்காலம் எவ்வாறாக நகர்த்தலாம் என்ற கோணத்தில் பார்க்கப்பட்டதாகத்தான் இங்கே அது உணரப்படுகின்றது. அந்த வகையிலே இன்று தமிழர்கள் இந்த தேர்தலை அவரின் எண்ணத்தில் அவரின் திசைகாட்டலில் பார்க்காது தங்களுடைய ஒரு தெளிவான பார்வையில் தான் இந்த தேர்தலை அணுக வேண்டிய நிலை இருக்கின்றது. அந்த நிலையும் தான் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த நிலையிலே இன்றைய தமிழ் மக்களுடைய கட்சிகளின் சிதைவு, ஒற்றுமையின்மை, மக்களின் வாக்குகள் சிதறடிக்கப்படுகின்ற சூழ்நிலையால் தமிழர்களுடைய உரிமைகள் பாதிக்கப்படக்கூடிய நிலையிலே பொது கட்டமைப்பு என்ற ஒரு கட்டமைப்பு இந்த மக்களாட்சி தலைவர் தேர்தலை அணுகுவதென்றும் அதைத் தொடர்ந்து வரும் தேர்தல்களை கையாளுவதற்கென்றும் பொது கட்டமைப்பு என்று தமிழர்களால் புத்திஜீவிகளால் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கட்டமைப்பு மிகவும் வலிந்து கடின முயற்சியாலே கிழக்கு மாகாணத்திலிருந்து ஒரு அரியேந்திரன் அவர்களை தெரிவு செய்து அவருக்கான எலெக்ஷனை சின்னமாக சங்கு சின்னத்தை தெரிவு செய்து இன்று அது தேர்தலிலே அந்த தம சங்கு சின்னம் தமிழ் மக்களின் முன்னிலையில் இருக்கின்றது. அந்த சின்னத்துக்கு தமிழ் பொது கட்டமைப்பால், அதாவது பல கட்சிகளால், பல தமிழ் மக்களின் தலைவர்களால் தெரிவு செய்யப்பட்ட அந்த சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்பதா அல்லது பொய்யான எங்களை ஏமாற்றக்கூடிய தென்பகுதி தலைவர்களின் சின்னங்களுக்கு வாக்களிப்பதா அதாவது என்ற நிலையை மக்கள் எண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். அந்த வகையில் நுணுக்கமாக பார்க்கின்ற பொழுது இரண்டாயிரத்து ஐந்திலும் நாங்கள் ஒரு தென்பகுதி வேட்பாளர்களை ஒதுக்கி இன்னொரு தென்பகுதி வேட்பாளரை முன்னுக்கு வர செய்தோம். ஆனால் அவர் செய்தது என்ன? இரண்டாயிரத்தி ஒன்பது முடிவை எங்களுக்கு தந்திருந்தார். இது போன்றுதான் கடந்த எட்டு இலங்கை ஜனாதிபதிகளும் இந்த இலங்கை தமிழர்களின் அடிப்படையான எந்த உரிமைகளையும் வழங்குவதற்கு அவர்கள் முன்வராது இருந்த சூழலை நாங்கள் பட்டறிவாக கொண்டிருக்கின்றோம். ஆகையாலே இந்த தேர்தலிலே எந்த தென்பகுதி வேட்பாளர்களும் ஒரு தெளிவாக இலங்கை தமிழர்களின் பிரச்சனைக்கு தீர்வு காண்போம், எந்த வகையில் தீர்வு காண்போம், எதை எதை செய்வோம் என்று எந்த ஒரு தெளிவான தேர்தல் அறிக்கையையும் கொடுக்காத நிலையில் தமிழர்கள் அந்த அவர்களுக்கு வாக்களிப்பது என்பதில் இருந்து விலகுகின்றார்கள். அதிலிருந்து தாங்கள் தங்களுடைய உரிமைகளை, தங்களுடைய இன அடையாளத்தை, தங்களுடைய தேசியத்தை உலகத்துக்கும் மீண்டும் அந்த கட்டமை கட்ட கட்டமைப்பை தங்களுக்குள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற அந்த ஊக்கம், ஆக்க சிந்தனை தான் இந்த சங்கு சின்னத்தை நாங்கள் முன்னிலைப்படுத்த காரணமாக இருக்கின்றது என்றுதான் நாங்கள் இங்கே எண்ணிக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், நீங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின் திட்டமிட்டு என்ன நடந்திருக்கின்றது என்று சொன்னால், தமிழர்களுடைய ஒரு உறுதியான காலாகாலமாக பாரம்பரியமாக இலங்கையிலே நாற்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு பிறகு அவர்கள் ஒருமித்து ஒரு தமிழரசு கட்சி என்றும் தமிழ் காங்கிரஸ் என்றும் ஒருமித்து நின்றிருக்கின்றார்கள். சில வேளைகளில் அவர்கள் ஒன்றாகவும் நின்று தமிழர் விடுதலை கூட்டணி என்று இவ்வாறாக ஒன்றாக நின்றும் அவர்கள் பல வெற்றிகளை தேர்தல்களிலே கொடுத்திருக்கின்றார்கள். அந்த வெற்றிகளால் தென்பகுதி அரசியலில் பல திக்குமுக்காட்டுகள் ஏற்பட்டது. உதாரணம் எடுத்துக்காட்டாக எழுபத்தி எட்டாம் ஆண்டு தேர்தலிலும் அவர்கள் இலங்கை தமிழரசு கட்சி சார்ந்த தமிழர் விடுதலை கூட்டணி என்றவர்கள் எதிர்கட்சியாக வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதை போக்குவதற்காகவும் தான் அங்கே அந்த தலைவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காகவும் தான் இந்த பிரிவினைவாத என்ற அந்த உறுதிமொழியை அதில் நாங்கள் நாட்டுக்கு ஒற்றுமையாக இருந்தால்தான் பாராளுமன்ற உறுப்பினராக இலங்கை அரசியலில் செயல்பட முடியும் என்ற அந்த உறுதிமொழி சட்டத்தை கொண்டு வந்து அவர்களை பாராளுமன்றத்திலிருந்து விலக்குகின்றார்கள். இது போன்றுதான் அந்த ஒவ்வொரு தலைவர்களும் தெரிவான பின்பும் இலங்கை தமிழர்கள் நிலையை கண்டுகொள்ளாமல் அவர்கள் கடந்து சென்றிருக்கின்றார்கள். இதைவிட நாங்கள் இலங்கை தமிழர்கள் போராடி கொண்டிருக்கும் போது மலையக மக்களுக்கான முயற்சிகள் உரிமைகள் ஓரளவுக்கு முன்னேறி வந்திருக்கின்றன. அதை நாங்கள் மகிழ்ச்சியாக பார்க்கின்றோம். ஆகையாலே எங்களுடைய இறுக்கமான ஒற்றுமையான ஒருமைப்பாடுதான் இலங்கையிலே ஏனைய தமிழர்களுக்கும் நன்மையை கொடுத்திருக்கின்றது என்ற உண்மையை எல்லோரும் உணர வேண்டும். இன்று எழுபத்தி ஏழாம் ஆண்டு இரண்டாயிரத்தி ஒன்பது இந்த காலங்களிலே மலையகம் கல்வியாலும் அவர்களுடைய தொழில் வாய்ப்பாலும் எவ்வளவு முன்னேறி இருக்கின்றார்கள் என்பதை பார்க்க வேண்டும். அதற்கு அடிப்படை இந்த இலங்கை தமிழர்களுடைய கோரிக்கைகளும் போராட்டமும் என்பது சொல்ல வேண்டும். இந்த இலங்கை தமிழர்கள் திம்பு பேச்சுவார்த்தையிலும் மலையக மக்களுடைய உரிமையை பற்றியும் சொல்லி இருந்தார்கள். அந்த வகையிலே தமிழரசு கட்சி பழைய பட்டறிவுகளை எல்லாம் இழந்து ஒரு தனிநபருடைய நிலையில் தீர்மானங்களை எடுப்பதற்கும் அதன் பழைய தலைவர்களும் அதற்கு இசைவாக இருப்பது அல்லது ஒன்றும் செய்ய முடியாமல் இருப்பது என்பதைத்தான் தமிழ் மக்கள் உணர்கின்றார்கள். ஏன் தமிழீழ விடுதலை புலிகளுடைய பேச்சுவார்த்தை காலத்தில் கூட அவர்களால் முன்வைக்கப்பட்ட சில தெரிவுகளும் அவர்களால் வைக்கப்பட்ட தலைவர்களும் என்று பார்க்கும்போது சிவஞானம் ஐயா, பத்மநாதன் என்ற பெயர்கள் அங்கே முன்வரும் போதும் போது இங்கே யார் தமிழர்களால் அல்லது அந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டவர்களால் நிராகரிக்கப்பட்டார்கள் என்று பார்க்க வேண்டும். அந்த வகையிலே இந்த தேர்தலை தமிழ் மக்கள் எவ்வாறு பார்த்து வாக்களிக்க வேண்டும் என்ற இறுதியை நாங்கள் பார்க்கும்போது சங்கு சின்னத்துக்குத்தான் தமிழ் மக்கள் வாக்களித்து அவர்கள் வடக்கு கிழக்கிலே பெரும்பான்மையாக அவர்களுக்கு வாக்களித்து அந்த சங்கு சின்னத்துக்கு ஓரளவு என்னை பொறுத்த மட்டில் மூன்று முதல் நான்கு ஐந்து லட்சம் வாக்குகளை அந்த சங்கு சின்னம் பெருமாக இருந்தால் இலங்கையில் பாரிய அளவில் இலங்கை தமிழர்கள் அரசியல் முன்னிலை பெறும் ஒரு ஒரு ஒற்றுமை உருவாகும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.